தூய ஒன்பதாம் சிங்கராயர். ஒன்பதாம் சிங்கராயர் என்று அழைக்கப்படும் புரூனோ 1002ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் இருந்த ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்தார். புரூனோக்கு 5 வயது நடக்கும்போது டோல் நகரில் ஆயராக இருந்த பெத்தோல்டு என்பவரின் கண்காணிப்பில் விடப்பட்டார். புரூனோவை பக்தி நெறியில் வளர்த்து வந்தார். ஒரு சமயம் புரூனோ ஆயர் பெத்தோல்டுவிடமிருந்து விடைபெற்று வீட்டுக்கு வந்து கொண்டிருந்த போது கொடிய விலங்குகள் இவரை சூழ்ந்து கொண்டு கடுமையாக தாக்கின. அதனால் இவருக்கு உயிர் பிழைப்போமோ என்ற அச்சம் வந்துவிட்டது. உடனே இவர் இறைவனை நோக்கி தன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றுமாறு மன்றாடினார். அப்போதும் தூய ஆசீர்வாதப்பர் இவருக்கு முன்பாக தோன்றி தன்னுடைய கையில் இருந்த சிலுவையினால் இவருடைய காயங்களில் வைத்தார். மறுகணம் இவருடைய காயங்கள் அனைத்தும் மறைந்தன. அடுத்த சில நொடிகளில் தூய ஆசீர்வாதப்பரும் அங்கிருந்து மறைந்தார். இதைத் தொடர்ந்து புரூனோ தன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றியதற்கு நன்றியாக அன்றே இறைப்பணி செய்ய புறப்பட்டார். குருத்துவ படிப்பு படித்து குருவாக மாறிய புரூனோ 1025ஆம் ஆண்டு டோல் நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1049ஆம் ஆண்டு இவர் ரோமைக்கு சென்றபோது அங்கிருந்தவர்கள் இவரை திருத்தந்தையாக உயர்த்தினார்கள். அதனை இறை திருவுளமாக ஏற்றுக்கொண்ட இவர் ஒன்பதாம் சிங்கராயர் என்ற பெயரை தாங்கி இறைப்பணியை மிக துணிச்சலோடு செய்ய தொடங்கினார். இவர் திருத்தந்தையாக இருந்தது வெறும் 5 ஆண்டுகள் தான். ஆனால் அந்த 5 ஆண்டுகளில் திருச்சபையில் இவர் ஏற்படுத்திய தாக்கம் அதிகம். திருச்சபை பொறுப்புகள் பணத்திற்காக ஏலமிடப்பட்டன. இதனை கண்ட திருத்தந்தை அவர்கள் மிக கடுமையாக எதிர்த்தார். சிமினி எனப்படும் இத்தகைய வழக்கத்திற்கு இவர் முற்றுப்புள்ளி வைத்தார். அடுத்ததாக பொராங்கர் என்பவர் நற்கருணையில் இயேசு இருக்கின்றாரா என்ற கேள்வியை கேட்டு குழப்பத்தை ஏற்படுத்தினார். அவரையும் திருத்தந்தை அவர்கள் தன்னுடைய நுட்பமான நடவடிக்கையால் பேச விடாமலே செய்தார். ஒரு சமயம் நார்மன் வகுப்பை சார்ந்தோர் ரோமை நகரை சூழ்ந்து கொண்டு சூறையாட நினைத்தனர். இதனை கடுமையாக எதிர்த்த திருத்தந்தை அவர்களை இவர் திருத்தந்தை என்று கூட பாராமல் கைது செய்து 9 மாதங்கள் கடுமையான சித்திரவதை செய்தார்கள். இதனால் இவருடைய உடல் நலம் குன்றியது. ஏற்கனவே பலவிதமான உறுத்தல் முயற்சிகளை மேற்கொண்டு வந்த திருத்தந்தைக்கு இந்த சித்திரவதை இவருடைய உடல் நலனை மேலும் குன்றச் செய்தது. இதனால் இவர் 1054ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1087ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. தூய ஒன்பதாம் சிங்கராயர் இவர் அநீதியை எதிர்த்து உண்மையை நிலைநாட்டினார். ஆகவே நாமும் இவரை போன்று உண்மையின் வழியில் நடப்போம். அதன் வழியாக இறை அருளை நிறைவாய் பெறுவோம். தூய ஒன்பதாம் சிங்கராயர் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.